ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோட சின்ன வயசு சேட்டைகளை பற்றி. ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப்பை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அது பக்கத்தில் ஆளுன்னு இருக்கும், அதை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வயசில் எல்லாம் 10வது 12வது வரைக்கும் படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என்னை 8வது வரைக்கும் தாங்க படிக்க வச்சாங்க. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க படித்தேன். எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஒரு 4 புளியாந்தோப்பு இருக்குது. அந்த தோப்புக்குள்ளே ஸ்கூல் இருக்குது. 8வது வரைக்கும் தான் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனால் ஸ்கூல் படிக்கிறப்ப எல்லாரும் 8 மணிக்கு ஸ்கூலுக்கு போனால் நான் 10 மணிக்கு தாங்க ஸ்கூலுக்கே போவேன். ஏன்னா எங்கள் தோட்டத்தில் ஜாதி பூ போட்டிருக்கோம். பூ பெருக்கிட்டு ஸ்கூலுக்கு போகணும். நான் போகையில் ஸ்கூலில் 1ஆம் பெல் அடிச்சிருவாங்க. நான் போய் இப்படி கதவு ஓரத்தில் நின்றுட்டு சார் பார்ப்பார், லோமணி இங்கே வாமா அப்படிம்பாரு. பக்கத்தில் போனால் மண்டையில் ஒரு கொட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போய் உட்காருமா அப்படிம்பாரு. போய் உட்காந்துக்கிருவேன். அப்புறம் என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம போகிறது தப்பு தானே, 10 மணிக்கு போனது தப்பு தானே. அப்போ கொட்டுனா வாங்கிதான் ஆகணும், சரியா? ஆனால் சரி, அதெல்லாம் கூட விடுங்க. மதிய பள்ளிக்கூடத்தில் போனால் படிக்கணுமா இல்லையா? படிக்க மாட்டேன். போய் கிச்சனில் உட்காந்துக்கிருவேன். கிச்சனில் சமைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு சத்துணவு டீச்சர் என் கூட சேர்ந்துக்கிடுவாங்க. காய்கறி நறுக்கி கொடுப்பேன், அரிசியெல்லாம் எடுத்து கொடுப்பேன், எல்லா வேலையும் பார்ப்பேன். சார் வந்தோடனே, லோமணி படிக்காமல் என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டாங்கன்னா, சத்துணவு டீச்சர் சார் வருவா சார், போங்க சார் அப்படிம்பாங்க. அப்போ என் கூட சேர்ந்துக்கிடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், கிச்சனில் வேலை முடிச்சோடனே இவ்வளோ அரிசி அள்ளுவேன், சாம்பிரி பாக்ஸில் போட்டு எடுத்து அப்படியே கொண்டு போய் பேக்கில் வச்சுக்கிடுவேன். சார் பாடம் நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மண்டையை குனிஞ்சு அரிசி அள்ளி கபக்குன்னு வாயில் போட்டுக்கிடுவேன். அப்படியெல்லாம் பண்ணேன் ஸ்கூலில் சேட்டை. வெறும் 8வது வரைக்கும் தாங்க படிக்க வச்சாங்க. என் அக்கா 4வது வரைக்கும் படிச்சிருக்கா, இன்னொரு அக்கா 8வது வரைக்கும் படிச்சிருக்கா, அண்ணன் 10வது வரைக்கும் படிச்சிருக்கு, தம்பி ஒருத்தன் தான் 12வது வரைக்கும் படிச்சிருக்கான். நானும் 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.